Halle, halle, halle. da, Fatihle, Fatih, <CPR merger> ൂദി വർദ്ധിത <doorway string play> <tracks> <quotenotplayer> <s Elliott> ഗജ പാറ കാ അന്തമക്ക സൂറി ൂദി <laughs> ഗോരാ <laughs> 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 குண்ணும் புடித்தே சம்பம் பிராவிம் உக்கிய சந்தாகித்தா பந்தா கல்பும் காடும் மைபும் மனிம் கல்பும் குத்தாகேனி பை புக்கான் மொய் மொரி ஹை அவன சரக்கே அகரசரத் ரட்சண தியா ஹூர் முதக்கர்பே மாலிக் ஜபார் பந்தவ குசூதி மாலிக் ஜபார் படைத்திற்கு அகாரம் கொடுத்து இப்படி பெற்றவர் அவன் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த புத்தகங்கள் தொடர்பாக புதுமையான தகவல்களை பரப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார் ஜார <comfort>